நெல்லை Manjolai தேயிலை தோட்ட தொழிலாளர்களை வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நெல்லை Manjolai தேயிலை தோட்ட தொழிலாளர்களை வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். இது பற்றிய தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ரஃபீக் ராஜா இணைப்பில் இருக்கிறார். ரஃபீக், முழு விவரங்கள்.
நிச்சயமாக திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலையைச் சேர்ந்த அமுதா உள்ளிட்ட சிலர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் இன்று ஒரு பொதுநல வழக்கினை தாக்கல் செய்திருந்தனர். அந்த பொதுநல வழக்கின் முக்கிய சாராம்சம் என்பது, திருநெல்வேலி மாவட்டத்தில் இயற்கை மிகுந்த Manjolai பகுதி உள்ளது. இது பாதுகாக்கப்பட்ட ஒரு வனப்பகுதியாகவும் விவசாய பகுதியாகவும் உள்ளது. இங்கு 100 ஆண்டுகளாக தேயிலை தயாரிப்பு நிறுவனம் ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த தேயிலை தோட்டத்தை நம்பி கிட்டத்தட்ட தேயிலை தொழிற்சாலைகள் 700க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த தேயிலை தொழிற்சாலையினுடைய உரிமம் வந்து வருகின்ற 2028ஆம் ஆண்டோடு முடிய உள்ளது. இந்நிலையில் இந்த உரிமத்தை புதுப்பிப்பதற்கான நடவடிக்கைகள் எதுவும் இல்லாமல் இங்கு வாழக்கூடிய மக்களை அங்கிருந்து காலி செய்யக்கூடிய நடவடிக்கைகளில் அரசும் அந்த தேயிலை தோட்ட உரிமையாளர்களும் செய்து வருகின்றனர். எனவே இதற்கு தடை விதிக்க வேண்டும். குறிப்பாக கடந்த 2-3 தலைமுறைகளாக மாஞ்சோலையில் வந்து வசித்து வருகின்றோம். குறிப்பாக இந்த இவர்களை வெளியேற்றுவதனால் இவருடைய மறுவாழ்வுக்கான எந்த நடவடிக்கையும் அரசு எடுக்கவில்லை. குறிப்பாக இவர்கள் அங்கு மாஞ்சோலையிலிருந்து வெளியேற்றப்படும் போது அவருடைய மறுவாழ்விற்காக குறைந்தபட்சம் வீட்டுமனை வழங்க வேண்டும் அல்லது இழப்பீட்டு தொகைகளை அதிகரித்து கொடுக்க வேண்டும். இது மட்டுமல்லாமல் அங்கிருந்து வெளியேறக்கூடியவர்கள் அனைவரும் வயது முதிர்ந்தவர்கள் இருப்பதால் அவருடைய வாரிசுகளுக்கு அரசு வேலை வழங்க வேண்டும். அதுவரை மாஞ்சோலையிலிருந்து யாரையும் வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்றுதான் மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்த மனுதான் சற்று முன்பாக தமிழக சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை பொறுப்பு நீதிபதி மகாதேவன் மற்றும் GR Swaminathan அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அரசு தரப்பில் கடந்த 2017ஆம் ஆண்டு உத்தரவின்படிதான் இந்த நடைமுறைகள் படுத்தப்பட்டு வருகிறது என தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நீதிபதிகள் அங்கிருந்து வெளியேற்றக்கூடிய மக்களுக்கு என்ன வகையான மறுவாழ்வுக்கான திட்டங்கள் தீட்டப்பட்டுள்ளது, அது சம்பந்தமாக ஏதேனும் அறிக்கை உள்ளதா என்று கேள்வி எழுப்பினார். இதைத் தொடர்ந்துதான் அதாவது 2 நாட்களுக்கு அவர்களை அங்கிருந்து வெளியேற்றுவதற்கான எந்த நடவடிக்கையிலும் அரசு ஈடுபடக்கூடாது என்று அறிவுறுத்திய நீதிபதிகள் இது சம்பந்தமாக ஒன்றிய அரசும் மாநில அரசும் என்ன நடவடிக்கைகள் எடுக்கப் போகின்றது, அவர்கள் மறுவாழ்விற்கான என்ன திட்டங்கள் உள்ளது என்பது குறித்து விரிவான ஒரு அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் உத்தரவிட்டு வழக்கு விசாரணையும் ஒத்திவைத்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி ரஃபீக் ராஜா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.